தனுசு rasi, தனுசு laknam எப்படிங்க இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பயிற்சி?
நாலாம் இடத்தில் இருந்த ராகு மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி, பத்தாம் இடத்தில் இருந்த கேது ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி. சோதனைகள் எல்லாம் சாதனையாகின்ற நல்ல காலம், வெற்றியை நோக்கி பயணிக்கின்ற அற்புதமான பொன்னான காலம்.
தனுசு லக்னத்துக்கு எப்படிங்க இருக்க போகுது?
உங்களுக்கு பேரு, புகழ், அந்தஸ்து, அதிர்ஷ்டம், கௌரவம் இதெல்லாம் தேடி வர்ற காலம். விவசாயத்தில் பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும். ஒரு ஐம்பது வயசுல ஐம்பத்தஞ்சு வயசுல யாராவது அரசு பணி தனுசு லக்னக்காரங்களோட தந்தையார் இருந்தா தனுசுக்கு தலை சிறந்த பரிகாரம் சுசீந்திரம் தானுமாலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற.
ம் ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காமல் போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்குது.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சி ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு கேது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
சொல்லுங்க, அந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை.
ம்
கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூட்டிவ் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கு சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி, கேது kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படிதான் நகருவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
கத்திரி பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்பதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம் இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க, நம்ம rasi லக்னத்துக்கு.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. ராசிக்கு ஜென்ரலாக நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த ஒன்றரை ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. தனுசு rasi, தனுசு laknam எப்படிங்க இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பயிற்சி?
கண்டிப்பாக பார்த்துடலாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். தனுசு வில் அம்பு, இலக்கை நோக்கிய பயணம், குறிக்கோள் உங்களுக்கு ஏதாவது ஒரு எய்ம் இருக்கும், பெரிய ஆளாக நான் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க.
ம்
காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது rasi, பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ தனுசுல பிறந்தாலே பாக்கியம்தான்.
ம்
நிறைய பேர் என்னங்க சாமி நிறைய கஷ்டம் இருக்குது நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, லாஜிக் இது. எல்லாரும் தனுசுல பிறக்க முடியாது. ஆஞ்சநேயர் பிறந்தார்.
ம்
இன்னைக்கு பாருங்க, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக ஆஞ்சநேயர் இருக்கார். அஞ்சனை மைந்தன் எப்படி இருக்கார்?
உண்மை.
நீங்களும் ஏதோ ஒரு சாதிக்க பிறந்தவர்களே, ஒரு இலக்கை நோக்கிய பயணத்தை மனதில் வைத்து வாழ்பவர்களே அப்படின்னா தனுசு மிகையல்ல. நாலாம் இடத்தில் இருந்த ராகு மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி, பத்தாம் இடத்தில் இருந்த கேது ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி.
ம்
இது யோகமாக பார்க்கப்படுது.
ம்
குருவும் சாதகம்.
தனுசு ராசிக்கு ம் ம் ஏழாம் பருவை பார்க்க போகிறார்.
ஆ ராசியை பார்க்குறாரு,
ம் ம்
பயிற்சி ஆகிற ராகுவையும் பார்த்துருவார். கண்டிப்பாக உங்கள் காட்டில் மழை, ஒரு உயரம், நீர் உயர்கிறது, வரப்புயரும், வரப்புயர்கிறது, நெல்லும் உயரும்.
ம் உயரும்.
எல்லாமே உங்கள் வாழ்க்கையிலே நீ உயரத்தை நோக்கிய பயணம், மிகையே இல்லை.
ம்
மூன்றில் ராகு, முயற்சி ராகு. நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் பக்கத்துணையாக இருந்து திருவினையாக்கி கொடுப்பார்.
ம்
ஒன்பதில் கேது. நீங்கள் போய் நின்று வழிபடும் போது தெய்வம் கண் திறந்து பார்க்கும்.
ம்
தனுசுக்கு
உங்கள் வேண்டுதலெல்லாம் காது கொடுத்து கேட்கும்.
கேட்கும்.
ம்
தனுசா கொஞ்சம் எல்லா ராசிக்காரங்க தள்ளி நின்னுங்க, சொல்லுப்பா என்ன வேணும்?
ம்
கடவுள், நீங்கள் கடவுளின் பிள்ளைகள். இந்த ஒன்றரை வருடத்துக்கு குரு பார்க்கிறார் சார்.
ம் ம்
ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார். கேது spiritual பிளேஸான நைன்த்துக்கு போறாரு. ராகு முயற்சிக்கான மூணாம் இடத்துக்கு வந்துடுறாரு. பின்னி எடுக்கும் தனுசு.
ம்
சாதனைகள் தான். சோதனைகள் எல்லாம் சாதனையாகின்ற நல்ல காலம், நல்ல பயிற்சி.
ம்
இவ்வளவு காலம் மன வருத்தம், ஆறுல குரு ஊரில் பகை, நாலில் ராகு அம்மாவை இழந்த, அம்மாவுக்கு பிரச்சனை, அம்மாவுக்கு போராட்டம், பத்துல கேது தொழில் தடை, தொழில் போராட்டம், தொழில் நெருக்கடி. சனி மட்டும் மூணுல இருந்திருக்கார். எல்லா முயற்சியும் கஷ்டப்பட்டு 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 கடந்தேன். இப்படியான லைஃப்ல இருந்தவங்க எல்லாமே சாதகமாகுது.
ம்
அப்போ நாலில் சனி வருது, அர்த்தாஷ்டம சனி, கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்குங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா போதும், அதுதான் அது சொல்லுது.
ம் நன்மை. ம் ம்
அதே போலங்கய்யா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சுகாதிபதினு சொல்லக்கூடியவரும் குரு, ராசியாதிபதினு சொல்லக்கூடியவரும் குரு. அவர் நேர ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ கணவன் மனைவி கூட்டு பத்திரம், சொத்துக்கள், சொத்துக்கள் இருக்கிற வில்லங்கமெல்லாம் நிவர்த்தி ஆகும்.
ம்
மனைவி சொத்துல பிரச்சனை இல்லை கணவர் சொத்துல பிரச்சனை, ரெண்டு பேரும் ஜாயிண்டாக இருக்காங்க, பத்திரமா இருக்குது, அதில் ஏதாவது தொந்தரவாக இருக்குது, பத்திரங்களில் டாக்குமெண்ட்ல இஷ்யூஸ் இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும்.
ம் ம்
குடும்பமே இணைந்து அறுபதாம் கல்யாணத்துக்கு போகிறேன், அறுபதாம் கல்யாணம் எங்கள் குடும்பத்தில் ஒன்று இருக்குது பண்ணணும், திருக்கடையூர் போனோம், ராமேஸ்வரம் போனோம், தனுஷ்கோடி போனோம், ஷீரடி போனோம், சித்தர்கள் வழிபாடை நோக்கி பயணிக்கிறோம், கணக்கம்பட்டி போகிறோம், மகா பெரியவரை போய் பார்த்தோம், ராகவேந்திரரை பார்த்தோம், இப்படி ஆன்மீகமாக என்னெல்லாம் பலமோ அதெல்லாம் ஏற்படுத்திக்குவீங்க.
ம் தனுஷ் ராசிக்கு.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தெய்வம் கூடவே நிற்கும், தெய்வ பலம் அதிகரிக்கும், வெற்றியை நோக்கி பயணிக்கின்ற அற்புதமான பொன்னான காலம்.
ம் ம் நிச்சயம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு தனுஷ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கவலைப்படாதீங்க.
தனுசு லக்னத்துக்கு எப்படிங்க இருக்க போகுது?
லக்னத்திற்கு உங்களுடைய லாபத்தில் உயர்வு வரப்போகிறது.
ரெண்டு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி சொல்கிறீங்க.
ரெண்டு லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி லாபத்தில் உயர்வு வரப்போகிறது.
ஆசையான்ற மாதிரி. ம்
கணவன் மனைவி இடையே பிரச்சனையாக இருந்தால் சிறப்பாக அந்த பிரச்சனை தீர்ந்து முற்றுப்புள்ளி வைத்து வளர்ச்சியை நோக்கி பயணிப்பீர்கள்.
ம் ம்
தனுசு லக்ன அன்பர்கள், உங்களுக்கு ஒரு புகழும் ஒரு வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. உங்களுக்கு பேரு, புகழ், அந்தஸ்து, அதிர்ஷ்டம், கௌரவம் இதெல்லாம் தேடி வர்ற காலம்.
ம் ம் ம்
ஏற்கனவே நல்லா தான் இருக்கிறேன், ஆனால் தசாபுத்தி சரியில்லை, பயமாக இருக்குதுன்னா பேரு கெடுற காலம்.
ஓகே.
பேர் கெடுமா நல்லா இருக்குமான்னு தசாபுத்தி வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும்.
ம்
அது இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. குலதெய்வத்தில் அங்கே போய் ஒரு கோயில் நிர்வகித்து கோயிலுக்கான விஷயத்தை செஞ்சு மன மகிழ்ச்சி அடைகிற காலம்.
ம்
குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கின்ற காலம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று தடையாக இருந்தவர்களுக்கு அது சார்ந்த விஷயம் பாசிட்டிவாக மாறுற காலம்.
ம்
நீண்ட நாள் ஒரு புனித யாத்திரைக்காக வெயிட் பண்ணுற போக முடியுமானா போவீங்க.
ம்
ஒரு டாக்குமெண்ட்டு, இடம், வில்லங்கம், பிரச்சனை, சிக்கல் இருந்தால் சரியாகும். உங்கள் அப்பா அம்மா கூட இருந்த கஷ்டம் கசப்புகள் எல்லாம் நீங்கும்.
ம்
உங்கள் கணவருக்கோ மனைவிக்கோ நல்ல வேலை, அரசு உத்தியோகம், வளர்ச்சி, புகழ் எல்லாம் கிடைக்கும்.
ம் ம் ம்
குழந்தை செல்வங்களாக இருந்தால் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்தால் அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும்.
ம்
விவசாயத்தில் பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுபவர்களுக்கு புகழ், கௌரவம் கிடைக்கும்.
ம் தனுசு லக்னத்துக்கு. ம் ம்
கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி, சக்சஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
லக்னத்தின்படி அந்த ராகுகேது பயிற்சி அதை சொல்லுது, கண்டிப்பாக உண்டு.
ம்
உங்கள் தந்தையாருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குதுன்னா சரியாகும்.
ம்
தனுசு laknam
நல்லா இருக்காருன்னா அவங்க பிரச்சனையை ம் ம்
பிரச்சனையை டியூன் பண்ணி விட்டுரும். நல்லா ஹாப்பியாக தான் இருக்கும்னா உங்கள் தசாபுத்தி சரியில்லைன்னா எங்கள் பிரச்சனையை டியூன் பண்ணும், டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்
அது தசாபுத்திக்கு போயிடணும் பார்க்கறக்கு. அப்போ தான் அது என்னங்கிறது முடிவு சொல்ல முடியும்.
நிச்சயமா.
அதை தான் இங்கே சொல்லுது.
ம்
அதே போல் உங்கள் தந்தையார் இருப்பாங்கள்ல, அவங்க யாராவது அரசு பணியில் இருப்பாங்கல்லங்க.
ம்
ஒரு ஐம்பது வயசில் ஐம்பத்தஞ்சு வயசில் யாராவது அரசு பணி தனுசு லக்னக்காரங்களோட தந்தையார் இருந்தால் ரொம்ப நாள் அவரோட புகழுக்கு மரியாதையே இல்லை, நிறைய உழைக்கிறாரு, அங்கீகாரமே இல்லைன்னா இப்போ அங்கீகாரம் கிடைக்கும்.
ம்
அரசியல் இருக்காங்கல்லங்க, இனி இவர்கள் தேடுவார், தேடப்படுபவர்களாக இருப்பார்கள். அவரை கூப்பிடு, அவருக்கு ஒரு பதவி கொடு, அவருக்கு ஒரு புகழ் இருக்கும். வெளிநாடு வேலை செய்கிறாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறாங்க, வெளிநாடு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ரெகக்னைஸ், அங்கீகாரம் பெரிய அளவில் கிடைக்கும்.
ம் நிச்சயமா.
தொழில் முதலீடுகள் போட்டு வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு எக்ஸலண்ட், அருமையான பீரியடு.
சூப்பர்.
அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகளை கசப்பு இருக்கிறவங்களுக்கு ஒன்று சேருவாங்க.
ம்
சொத்துக்களில் வெள்ளங்க இருக்கிறவங்களுக்கு ரெடியாகும்.
ம்
நான் மேக்சிமம் எல்லாம் சொல்லிட்டுன்னு நினைக்கிறேங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா. அந்த வயதானவர்கள் நான் கேட்பேன் எப்பயுமே லாஸ்ட்டில், தனுசு ராசி தனுசு laknam வயதானவர்கள் வீட்டில் இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணிக்கலாங்க, எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
ஆ உட்கார்ந்த இடத்துலையே அவங்களுக்கு படிக்க தெரிஞ்சதுன்னா ஏதாவது மந்திரங்களை படிக்கலாம்.
ம்.
இருக்கிற இடத்துலையே நிறைய ஆன்மீக பயணம் வரும்.
ம். ம்.
இப்போ மூணு குழந்தைங்க இருந்துச்சுன்னா ஒரே வீட்டில் இருந்துட்டு இருந்தவங்க நீ வேற தம்பி வீட்டுக்கோ அண்ணன் வீடோ அக்கா வீடோ மாறி போயிருப்பாங்க.
ம். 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 ஒரு இடமாற்றம் இருக்கும் அவங்களுக்கு, சந்தோஷமான மனம், அதான் மன மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த இடமாற்றம்.
இடமாற்றம் இருக்கும். அதாவது சந்தோஷமான மாற்றமாக இருக்கும், மன மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த மாற்றம்.
நிச்சயமாங்கய்யா,
இவ்வளவும் அது சொல்லுதுங்கய்யா.
நிச்சயமா.
ஆனால் ரொம்ப நல்ல பீரியடு.
ம்.
இந்த பார்ட்னர், கணவன் மனைவி, குழந்தை, இதிலெல்லாம் டிஸ்டர்ப், மன அழுத்தம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு பூரா இப்போ சரியாயிரும்.
ம். இந்த கணவன் மனைவி பிரச்சனை அதெல்லாம் ஓகே.
ஆ கோர்ட்டு கேஸு டைவர்ஸுன்னு மன உளைச்சல் இருந்துச்சுன்னு டைவர்ஸுக்கு போயிட்டு முடிஞ்சிச்சு, நீ அவ்வளோதான், சேரவே வேண்டாம், பிரிச்சுக்கலாங்கன்னு இருக்கிறவங்களாம் சரி விட்டு போ போங்க வாங்க எல்லாம் சேர்ந்து வாழலான்னு வந்துடுவாங்க.
ம். ஓ, விட்டு கொடுத்து போவோம் என்ன இருக்குது, விட்டு கொடுத்தவங்க கெட்டு போக மாட்டாங்க.
ஆ சேர்ந்து வாழலாம், சேர்ந்து வாழலான்னு வந்துடுவாங்க.
ம். நிச்சயமாங்கய்யா,
இதெல்லாம் ரொம்ப பிரமாதமான அமைப்பு. தனுசு கவலைப்படாதீங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஹாப்பியாக இருங்க.
நிச்சயமாங்க.
தனுசுக்கு தலை சிறந்த பரிகாரம் சுசீந்திரம் தானுமாலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர்.
ம். ம். நிச்சயமா.
அவருக்கு நல்ல பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அங்கேயும் பிரம்மா சிவன் விஷ்ணு இருக்காங்க.
ம்.
அப்படியே கன்னியாகுமரி பகவதி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க,
பார்த்து வந்துருங்க. ஆமாம். ம்.
நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும்.
நிச்சயமாங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி, வாழ்க வளர்க.